என்னது, தமிழ்நாட்டில் சபரிமலையா? நிஜமாவா? Hello friends, welcome to Anni's vlogs. So தமிழ்நாட்டில் சபரிமலை மாதிரியே அப்படியே ஒரு அய்யப்பன் கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நிஜமாகவே இருக்குங்க. இந்த கோயில் என்ன அப்படி ஸ்பெஷல்? நிறைய அய்யப்பன் கோயில் இருக்குல்ல தமிழ்நாட்டில், இப்போ இந்த கோயில் மட்டும் ஏன் சபரிமலை மாதிரி அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கும் பதில் இருக்குது. சபரிமலையில் எப்படி நம்ம பதினெட்டு படி ஏறி போய் அய்யப்பனை தரிசிக்கிறோமோ அதே மாதிரி இங்கேயும் பதினெட்டு படி ஏறி போய் அய்யப்பனை தரிசிக்க முடியுங்க. அதனால தான் இந்த கோயிலை தமிழ்நாட்டின் சபரிமலை அப்படின்னே சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னு தானே கேட்க வரீங்க? சொல்கிறேன் சொல்கிறேன். நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடில் சண்முகாபுரம் அப்படின்ற ஏரியாவில் இந்த கோயில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு மலை அடி வாரத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு இந்த கோவில். இந்த கோயில் எப்பப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கோங்க. இந்த பதினெட்டு படி அப்படின்றத நம்ம எப்பெல்லாம் தரிசிக்க முடியும், பதினெட்டு படி வழியாக யாரெல்லாம் ஏறி போக முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் இங்கே வந்து பூஜை பண்ணி படி பூஜை பண்ணி அந்த படியை திறந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாந்தேதி நைட்டு ஜாம பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த படியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாரும் போக முடியுமா? இல்லைங்க. மாலை அணிஞ்ச பக்தர்கள் மட்டும்தான் இந்த பதினெட்டு படி வழியாக ஏறி போக முடியும். எப்படி சபரிமலையில் அந்த பதினெட்டு படி ஏறுறதுக்கு மாலை அணிஞ்சிருக்கணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்கோ, அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த பதினெட்டு படி ஏறி போய் அய்யப்பனை பார்க்கணும் அப்படின்னா நம்ம மாலை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கார்த்திகை மாதம் இல்லையா? இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து தை அஞ்சாந்தேதி வரைக்கும் மொத்தமாக அறுபத்தி அஞ்சு நாட்கள் இந்த கோயிலில் இந்த பதினெட்டு படி இந்த அறுபத்தஞ்சு நாட்களும் திறந்திருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த அறுபத்தஞ்சு நாட்களில் கோயில் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். இந்த டைமில் நம்ம போய் அய்யப்பனை பார்த்துக்கலாம். ஸோ இந்த கோயிலில் எப்படி அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரானதுமே விநாயகர் சன்னதி இருக்குங்க. ரொம்ப அழகான விநாயகருங்க. அவரை கும்பிட்டுட்டு அப்படியே தாண்டி போனீங்கன்னா பின்னாடி ஒரு படி தெரியுங்க. அந்த படியில் ஏறி போய் நீங்கள் அய்யப்பனை தரிசிச்சுக்கலாம். மாலை அணியாத பக்தர்கள் எல்லாரும் இல்லை இந்த ஒன்றுலேருந்து அஞ்சு தேதிக்குள்ளே போகலை அப்படின்னா அவங்க வந்து இந்த வழியாக ஏறி போய் அய்யப்பனை தரிசிச்சுக்கலாம். அப்படியே போயிட்டு அந்த பக்கம் இன்னொரு படி இருக்கும். அது வழியாக இறங்கி வந்தோன்னா அங்கே முருகன் சன்னதி ரொம்ப அழகாக இருப்பாருங்க முருகன். அந்த முருகனை தரிசிச்சுட்டு அப்படியே இப்படி ஒரு you turn போட்டிங்கன்னா எதிர்த்தாப்புல அப்பன் சிவன் இருப்பார், கூட அம்மையாரும் சேர்ந்து இருப்பாங்கங்க. அதை பார்த்துட்டு அப்படியே கோயில் பிரகாரத்தை ஒரு சுற்று சுற்றி வந்தீங்கன்னா பின்னாடி நாகராஜா சன்னதி இருக்குங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நடுவில் நின்று திரும்ப அந்த பதினெட்டு படியும் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு, பதினெட்டு படிக்கு மேலே இருக்கிற அய்யப்பனையும் தரிசனம் பண்ணிவிட்டு, அப்பனே ஐயப்பா காப்பாத்துப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு நம்ம வந்துட்டோன்னா அய்யப்பன் நம்ம கூடவே இருந்து எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாருங்க.
ஐயோ, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. இந்த ஐயப்பன் கோயிலில் சபரிமலையில் எப்படி மகர ஜோதி ஏற்றுவாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த சபரிமலையிலையும் மகர ஜோதி ஏற்றுவாங்கங்க. எப்போன்னு கேட்குறீங்களா? ஐயப்பன் கோயில், சபரிமலை ஐயப்பன் கோயிலில் என்னைக்கு மகர ஜோதி ஏற்றுறாங்களோ, எந்த நேரத்தில் ஏற்றுறாங்களோ அந்த கோயிலேருந்து வந்து இங்கேயும், நான் சொன்னேன் இல்லையா மலை அடிவாரத்தில் இருக்குன்ட்டு இந்த கோயில், இந்த மலை மேலே அதே நேரத்தில் அதே நாளில் இங்கேயும் மகர ஜோதி ஏற்றுவாங்கங்க. ஐயப்பன் கோயில் சபரிமலைக்கு போகணும் அப்படின்னு ஆசை இருக்குது, ஆனால் போக சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணலாம். உங்களுக்கு அங்கே போய் சாமி பார்த்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இங்கேருந்தே கிடைக்குங்க. நம்பி போங்க. சரி, இந்த வருஷம் மகர ஜோதி என்னைக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் மார்கழி மாதம் முப்பதாம் தேதி தான் வந்து மகர ஜோதி ஏற்றுறாங்க சபரிமலையில். அதே நாள் இங்கேயும் மகர ஜோதி ஏற்றுவாங்க. இங்கிலீஷ் தேதி பார்த்திங்கன்னா ஜனவரி பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு இங்கே மகர ஜோதி ஏற்றுறாங்கங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஐயப்பன் அருள் பெறணும் அப்படின்னு விரும்புகிறேன். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் நிறைய பேர்கிட்ட இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கப்படும். Thank you friends.